அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் பெயரால். ஆதாமுக்குப் பணியுங்கள் என்று வானவர்களுக்கு நாம் கூறியபோது இப்லீஸைத் தவிர அனைவரும் பணிந்தனர். அவன் ஜின் இனத்தைச் சேர்ந்தவனாக இருந்தான். தனது இறைவனின் கட்டளையை மீறினான். என்னையன்றி அவனையும் அவனது சந்ததிகளையும் பொறுப்பாளர்களாக்கிக் கொள்கிறீர்களா? அவர்கள் உங்களுக்கு எதிரிகள். அநீதி இழைத்தோர் ஏகத்துவத்துக்கு இணைவைப்பை பகரமாக்கியது மிகவும் கெட்டது. வானங்களையும் பூமியையும் படைத்ததற்கும் அவர்களைப் படைத்ததற்கும் அவர்களை நான் சாட்சியாக வைத்துக் கொள்ளவில்லை. வழிகெடுப்பவர்களை நண்பர்களாக நான் ஆக்கிக் கொள்வதில்லை. எனக்கு இணையாகக் கருதப்பட்டோரை நீங்கள் அழையுங்கள் என்று அவன் கூறும் நாளில் அவர்களை அழைப்பார்கள். ஆனால் அவர்கள் இவர்களுக்குப் பதிலேதும் கூறமாட்டார்கள். அவர்களுக்கிடையே அழிவிடத்தை ஏற்படுத்துவோம். குற்றவாளிகள் நரகத்தைப் பார்க்கும் போது அதிலே தாங்கள் விழுபவர்கள் என்பதை அறிந்து கொள்வார்கள். அதை விட்டும் தப்பும் இடத்தை அவர்கள் காணமாட்டார்கள்.